ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருவி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் குரு சுக்கிரன் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு கர்ம வினைக்கும் இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதை தாண்டி எப்படி பயணிக்கணும், அதை பார்த்தாவே நம்ம எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டத்துல மீனராசில சுக்கிரபகவான் உச்சமாகிறாரு. இது வந்து லாப சுக்கிரன். யாருமே ஆசை இல்லாத மனிதனே இருக்க முடியாது. மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யாராச்சும் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா ஜாதகம் எடுத்து பார்ப்பான் பாருங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா? திடீர் யோகம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், உல்லாச காரு பங்களா, இதுக்கு எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. இனிப்புக்கு காரகர், நடிப்புக்கு காரகர், கலைக்கு காரகர், இசைக்கு காரகர். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி கரெக்டா ஏப்ரல் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில மெயினா மீன ராசியில உச்சமாகி சஞ்சாரம் செய்யறார். அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஒரு தைரியமான ராசி சிம்ம ராசி. எங்க தைரியமான ராசி. இதோட அதிபதி யாரு? சூரிய பகவான். எல்லாத்தையுமே வழி நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி சூரிய பகவானுக்கு தான் இருக்கு. சூரியன் எல்லாமே எதுவுமே இயங்காது பாருங்க. அப்படிதான் சிம்ம ராசியுடைய குணங்கள்.
இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? எல்லாரையுமே வழி நடத்தக்கூடிய ஒரு அனுகூலம் யாருன்னா சிம்ம ராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சிம்ம ராசி வந்துட்டாங்க எது வந்தாலும் சரி பயங்கரமா போராடி வெல்லக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் இந்த சிம்ம ராசி. இது வந்து ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி தான். ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவுல இருந்து வெளியில வர மாட்டாங்க. சிம்மத்துல பிறந்துட்டாங்க அந்த காரியத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னா நான் இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து நிப்பேன்னா கரெக்டா நிப்பாரு. அதாங்க சிம்மம். சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய கிரகம் சிம்மங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய கிரகம் சிம்மங்க. இவர் எதுவுமே டக்குன்னு ஒரு வார்த்தை ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அந்த இடத்துல நிக்க மாட்டார். சரி நீ சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன், அது எப்படிப்பட்டாலும் சரி, இவரை மதிச்சாதான் இவர் மத்தவரை மதிக்கிற கொடுக்கணும் இவர்கிட்ட இருக்கும். மதிப்பு இல்லாத இடத்துல சூரியன் நிக்காது. இவர் ஒரு எப்படி சூரியன் உதிச்சுட்டே போயிட்டு இருக்கும், அது மாதிரிதான் இவருடைய குணங்கள். சிம்மம் தைரிய குணம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே சிம்மத்திட்ட இருக்கும். எப்படியாச்சும் அந்த ஒரு விஷயத்தை அடையணும்னா எப்படியாச்சும் அடைஞ்சிருவார், விட மாட்டார். அப்படிப்பட்ட தைரிய சிந்தனை சிம்ம ராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் சிம்மத்துக்குன்னு பார்ப்போம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ் பலனா எடுத்துக்க வேணாம். ஏன்னா சிம்மராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணும். என்னுடைய ஆன்மீக சிந்தனை நமக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்ம சேனலை பார்த்தா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஆற்றலும் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யணும், அந்த திசா புத்தி வரும்போது நான் சொன்னல, ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுக்கணும். அப்பதான் அந்த வேலை செய்யும். எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு துன்பம் வராது. அப்படி துன்பம் வரும் அவங்க ஜாதகத்துல எல்லா கிரகமும் ஏதாச்சும் பல கிரகங்கள் பலவீனமா இருக்கும். சரிங்களா? அதான் விதி ஜாதகத்தை பார்க்காம இந்த பலனை தூக்கி வைக்க கூடாது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஃபுல்லாவே என்ன சொல்றாங்க, இது பொது பலனை நீங்க சொல்ற பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. அதையும் தாண்டி தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. நம்ம பிறந்த தேதி பிறந்த நேரம் வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த கிரகங்கள் இந்த அமைப்புல இருக்குது. ஒண்ணுல நம்ம பிறக்கும் போது இந்த ராசி கட்டத்தை அப்படியே செராக்ஸ் எடுத்து வைக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுதான் ஜாதகம். அப்ப சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் குடும்பத்துல நல்லா இருப்பாரு, வருமானம் நல்லா இருக்கும், மனைவி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு போவார், வெளியூர் போவார், ஏதாவது சொல்றாங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க.
அப்ப பிறப்பு ஜாதகம் எவ்வளவு ஒரு முக்கியம் பாருங்க, சரிங்களா? அதை பொறுத்து தான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்கும். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிரன் வந்துட்டாவே எல்லாரும் பாருங்க, சு நோட்டை எடுத்துருவாங்க, ஜாதக நோட்டை. சுக்கிர தசை சுக்கிர பத்தி நடக்குது, ஏதாச்சும் யோகம் இருக்குமா? ஏன்னா இவர் திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். டக்குன்னு ஒரு டக்குன்னு யோகத்தை கொடுத்து போயிட்டே இருப்பார். குரு அப்படி கிடையாது, நிரந்தரமா கொடுத்துக்கிட்டாரு. இவருடைய எண்ணமே தெரியுமா, ஒருத்தரை வந்துட்டா அந்த நேரத்தை சந்தோஷப்படுத்தி அவனை இன்பமாக்கி போகிறதாங்க சுக்கிர பகவான். அப்படியே அவர் இன்பத்தை கொடுத்துருவார். இன்பமான கிரகம்னா சுக்கிரன் தான், ஆசையை காட்டக்கூடிய கிரகம். அதனாலதான் அந்த சுக்கிர தசை வந்துட்டாவே எல்லாருமே ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. புத்தி வந்து அவசர தசை வந்தா நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அது ஜாதகத்துல லக்னத்தை வச்சு மையமா வச்சு அவர் நல்லவரா கெட்டவரா முடிவு பண்ணணும். உங்க ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது போட்டுருவாங்க, நீங்க இத்தனை மணிக்கு பிறந்துறீங்களா, இதுதான் லக்னம், இதுதான் உயிர், இதுக்கப்புறம் தான் இந்த கிரகணம் வருது, உனக்கு சுக்கிரனா உங்களுக்கு இந்த வேலையை நான் தரேன்னு சொல்லி சுக்கிரபகவான் சொல்லுவார். ஏதாச்சும் ஒரு பொறுப்பை சுக்கிரபகவான் எடுத்து வச்சிருப்பார் நீங்க பிறக்கும் பொழுது. அந்த வேலையை தான் அந்த தசாபுத்தி வரும்போது செய்வார், வேற எதையும் பண்ண மாட்டார். இதுக்கு ஏத்தாப்புல இப்ப பலனை கொடுப்பார், இந்த கோச்சாரத்துக்கு ஏத்தாப்புல அவர் பலனை கொடுப்பார். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி வரும். ஏன்னா கண்டிப்பாக சிம்ம ராசியில பிறந்தவங்க சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ கண்டிப்பா தாண்டி தான் வரணும். ஒரு சில பேருக்கு அந்த தசாபுத்திகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பூர்ண நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தானே, அதை தாண்டி தானே வரணும். அதனால நிறைய பேருக்கு அந்த தசாபுத்தி வரும்போது ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்திருப்பார். ஜாதகத்துல நல்லா இருந்தால், சரியா இல்லாட்டாலும் பலவீனத்தையும் காட்டியிருப்பார். அப்படி இந்த சுக்கிர பயிற்சி சிம்மத்துக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு பாப்பா. அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய, உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார் கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் எட்டாம் இடத்துல. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாருங்க குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம். அடுத்து இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்துக்கு போறார். இதுல பாருங்க சிம்ம ராசியை பொறுத்த வரையும் பாருங்க கண்டக சனின்னு சொல்லுவாங்க. ஏழுல சனி, எட்டுல ராகு. பொதுவா கெட்ட கிரகங்கள் எட்டாம் பாவத்துல இருப்பது நல்லது. இருந்தாலும் இந்த கண்ட சனியுடைய பார்வை இருக்கு பாத்தீங்களா, ஒரு சில பேரை ஒரு அந்த பார்வையிலே ஒரு சில சனி பகவான் நல்லா இல்லைன்னா ஒரு பலவீனத்தை காட்டியிருக்கும். கண்ட சனி சிம்ம ராசிக்கு என்ன பலவீனத்தை காட்டும்னா, ஏன்னா சூரியன் சனி பகவானும் பகைக்கோள்கள். இப்ப சனி பகவான் வந்து சூரிய பகவானை பார்த்துக்கிட்டே இருக்காரா, சூரிய சிம்மராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரா? அப்ப சனி பகவான் எதுக்கெல்லாம் காரகமா வரும் அந்த விஷயத்த மட்டும் அவங்களுக்கு அப்படியே தடை பண்ணுவார். என்ன பண்ணுவாரு? ஆறாம் பாவத்துல என்னென்ன இருக்கு? அடிமை வேலை இருக்கா, கடன் இருக்கா, பகை இருக்கா, எதிரி இருக்கா, உடல் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கா, இதெல்லாம் ஏதாச்சும் ஒரு உடலை மந்தப்படுத்துவாரு, வேலையில பிரச்சனை பண்ணுவார், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிரும். சனி பகவான் ஜாதக அமைப்புல சரியா இல்லாவிட்டால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து என்ன பண்ணுவார்? பொதுமக்களுடைய தொடர்பு, ஏழாம் பாவம் பொதுச்சன தொடர்பு, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், மனைவி நல்லா பாருங்க, கணவன் மனைவி, ஆண்களா இருந்தா கணவர், பெண்களா இருந்தா மனைவி. இந்த மாதிரி விஷயத்துல அவர் மைனஸ் பண்ண பார்ப்பார். ஏதோ உடல் தொந்தரவோ, அவங்களுக்கு உங்களோட உடம்பு பிரச்சனையோ, இல்லை மருத்துவ செலவோ, ஏதாச்சும் ஒரு மன வருத்தத்தை பார்த்துருவாங்க. ஏதோ வழக்கு மாதிரி பிரச்சனை ஏதாச்சும் சந்திக்கிறாப்புல ஒரு சில பேர் கண்டிப்பா வந்திருக்கும். இந்த கண்டக சனி இந்த ஒரு பலவீனத்தை காட்டக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். நல்லா பார்க்கணும். அந்த அவருடைய வேலையை தான் அது செய்வார் அவர். அடுத்து பார்த்தோம்னா ஒரு குரு பகவான் எடுத்துக்கோங்க. குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் பாதத்துல இருக்காரு. குரு பாருங்க அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு காட்டுவாரு, சில பேருக்கு ஒரு இடமாற்றத்தை கொண்டாந்து காட்டுவார், வேலை ஒத்துத்த இடமாற்றத்தை கொடுப்பாரு, படிப்பு கல்வி ஒரு சில பேருக்கு ஒரு மந்த தன்மையை கொடுப்பாரு. ஒரு சில ஒரு தடையான ஒரு விஷயத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்திருப்பார். இந்த இந்த வரக்கூடிய இந்த காலகட்டம் பாருங்க, இனிமே அவருக்கு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை நல்லா பாத்துக்கணும். இப்ப சனி பகவான் போறாரா, சனி பகவான் இதுவரை சதய நட்சத்திரத்துல இருந்தாருங்க. ஏன் அவர் உங்களுக்கு கெட்டது பண்ணாரா, இதுதான் காரணம். சதயத்துல இருந்தார். இப்ப புரட்டாதி நட்சத்திரத்துல அவர் போறாரு, குருவுடைய சாரத்துல போறாரு. யாரெல்லாம் குரு ஜாதகத்துல யோகமோ அவங்கெல்லாம் இப்ப டாப்பு. இந்த கண்ட சனி எதுவுமே பண்ணாது. ஏன்னா குரு நேரா ராசியை பாக்குறாரு, பயங்கரமான யோகத்தை கொடுத்துறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுவார். வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் போவாங்க. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்துல. குருவுடைய பார்வை, அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே பலப்படுத்தி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் போங்க, தாராளமா போகலாம். வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் முயற்சி பண்ண, தைரிய முயற்சி பண்ணுங்க. இப்ப எல்லா கிரகம் எட்டாம் பதத்துல இருக்கிறா, வெளிநாடு மூலமா வருமானம் வரப்போகுது. வீடு, இடம், பூமி எல்லாமே உங்களுக்கு பயங்கரமாக அமைச்சு கொடுக்க போறார். என்னை பொறுத்தவரைக்கும் சிம்மராசிக்கு எது வந்தாலும் சரி, இவ்வளவு கிரகம் எட்டாம் பாவத்துல போனாலும் இங்க நல்ல பலன் உங்களுக்கு நடக்கும். விபரீத ராஜயோகம், சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். நல்லா பாருங்க. இப்ப சுக்கிர பத்தி பேசுனா சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? சிம்மராசிக்கு மூணு. உங்களுடைய முயற்சி, வெற்றி, டாக்குமெண்ட், எழுத்து, கடிதம், அடுத்து தொழில். இதுதான் போய் எட்டாம் பாவத்துல போய் நிக்குது பாருங்க. நல்லா பாருங்க. மூணும் பத்தாம் பாவம் உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு, உங்களுடைய தொழில், உத்தியோசனம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கிற போய் எட்டாம் பாவத்துல நிக்குது. அப்ப யாருக்கெல்லாம் சுக்கிரன் பலவீனமோ அங்கே ஒரு பலவீனத்துக்கு இதே சுக்கிரபகவான் டாப்பான யோகத்துல இருந்தா இங்க பயங்கரமான பலன் கொடுத்துருவாரு. தொழில எதிர்பாராத ஒரு மாற்றங்கள், திடீர்னு லாபம் கிடைக்கும் பாருங்க. சில பேருக்கு சுக்கிரன் எட்டாம் பாவத்துல இருந்தா திடீர் லாபம்னு சொல்லுவாங்க. தொழில திடீர் ஒரு மறைமுக வருமானம், திடீர் வருமானம் கண்டிப்பா நடக்கும். தொழில பொறுத்தவரை நான் நம்பி சொல்லுவேன், நிறைய நல்ல பலன் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. நல்லா பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனி பகவான் நட்சத்திரம், சுக்கிரன் பகவான் நட்சத்திரம். சுக்கிரன் எட்டுல இருக்காரு. அந்த வீடு கொடுத்த அதிபதி குரு ஒன்பதாம் பாதத்துல இருக்காரு. ஏன்னா தனுசு மீனராசில தானே சுக்கிர பகவான் இருக்காரு. அப்ப அங்க நிக்கிறாரு குரு. வந்து குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, பொதுவா பாருங்க, சுக்கிர பகவான் சாரத்துல நிக்கிறாரு. அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் இங்க பலன் திடீர் யோகம், ராஜயோகம் வரப்போகுது. தொழில் ரீதியில வேலை மாற்றம், இடம் மாற்றம், நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியில வேலை பார்க்குறாங்களா கண்டிப்பா வேலையை நீங்க மாறிடுவீங்க. இந்த சுக்கிர பகவான் போறனால ஒரு மாற போறீங்க பாத்துங்க.
ஒரு வேலை உத்தியோகத்தை இடமாற்றம் நீங்க பண்ண போறீங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு இடமாற்றங்கள் வரும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியும் தடை பண்ண மாட்டார். கல்வி ஸ்தானம்லாம் சூப்பரா இருக்கும். கல்விகள் இனிமே எந்த ஒரு தடை நான் சொல்றாப்புல கிடையாது. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. சூரிய பகவான் ஒன்பதாம் பாத்து போயிட்டாருன்னா இங்க பலமாயிரும் பாருங்க. உங்களுடைய அதிபதி பதினாலாம் தேதி அப்புறம் எது தொட்டாலும் உங்களுக்கு பொண்ணா மாறும் பாத்துக்கோங்க. நான் சொல்றது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப் ஸ்டைல நிறைய இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப காசு பணம் கொடுக்கறது, நண்பர்கள் ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது என்னைய பொறுத்தவரையும், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வீடு கட்டணும், நான் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா இப்ப பண்ணிக்கிறது நல்லது சிம்ம ராசியை பொறுத்தவரையும். இதுலதான் இப்ப விரயம் பண்ணணும். இப்ப ஏப்ரல் மாசம் பதிமூணுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சுப விரய செலவை நீங்க பண்ணிக்கணும். இல்லை உடல் உபாதை காட்டாது. இது மழை பண்ணிட்டு எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா கொண்டு போயிடுவாரு. திருமணத்தை பத்தி தடையே கிடையாது. எப்போ நீங்க திருமணம் பண்ணலாம். திருமண யோகங்கள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. திருமணத்தை பத்தி நீங்க கவலைப்படாம பயணிங்க. இனிமே எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு வராது. திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, நல்ல யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் உதவியும் உடனே கிடைக்கும். லோன் கேட்கலாம், கண்டிப்பா கடன் உடனே சாங்ஷன் ஆகும். நிறைய பேருக்கு கண்டிப்பா வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்காதெல்லாம் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இனிமேல் கிடைச்சிடுங்க. குரு சுக்கிரன் சாரத்துல இருந்து அந்த சுக்கிரன் உச்சமாகும் போது கண்டிப்பா நல்லா இருக்கும். அரசியல் தொடர்பு, திடீர் பதவி உயர்வு. பதிமூணாம் தேதிக்கு அரசியல் ஃபீல்டு சிம்மராசியில பிறந்த எல்லாருக்கும் பட்டையை கிளப்புவாங்க. ஏன்னா சூரியன் உச்சமாக போறாரு. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கரெக்டா பாருங்க, பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி அப்புறம் பாருங்க, அரசியலுக்குலாம் சூப்பரா இருக்கும். தலைமை பொறுப்பு, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசாங்க எக்ஸாம் தைரியம் எழுதும் அரசாங்க வேலை கண்டிப்பா சிம்மத்துக்கு உண்டு. ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போப் போறீங்க. திடீர் லாட்ரி யோகம் இப்ப எல்லாருமே சிம்மத்துக்கு மட்டும்தான் அந்த லாட்ரி யோகம், வேற யாருக்குமே கிடையாது. லாட்ரி யோகம் எடுக்கக்கூடிய நபர் வெளிநாடு வெளியூர் இருக்கிறவங்களாம் கண்டிப்பா எடுங்க, உங்களுக்கு யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணி கண்டிப்பா வெற்றி நிச்சயம். சகோதர சகோதரி உள்ள பிரச்சனை சரியாகும். டாக்குமெண்ட் எது சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி, வேலைக்கு தொழிலுக்கு வேலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இப்ப சரி பண்ணி அந்த கண்டிப்பா கொடுத்துருவார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் சுக்கிரபவன் எட்டாம் பாகம் போனாலும் அங்கே அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல நட்சத்திரத்துல போறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பெருக்கி கொடுத்துருவார். அப்ப அந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படி மாஸ் பயங்கர ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம், அது அவருடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் பிடிவாதம் பண்ணி ஏதாச்சும் விஷயம் அடையுங்கிற சிந்தனை உண்டு இவங்களுக்கு. பாருங்க, இனிமே குடும்பத்துல வருமானத்துல இன்கம்ல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லபடியா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் நல்லபடியா போகும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும், ப்ரமோஷன் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்ட் நல்லா இருக்கும். மண் சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். இது எல்லாமே பயங்கர நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும்.
அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகணும். அவங்க நிறைய ஆசை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எங்கே போனாலும் ஒரு நாகரிகமாக ஒழுக்கமா வாழக்கூடிய நபர்கள் இவங்க தான். இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ ஒரு இடத்த மாத்த போறீங்க, வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்க போறீங்க, இது கண்டிப்பா வந்துடும் பாத்துங்க. தொழில் சம்பந்தம் சில நல்ல லாபத்தை கொடுப்பாரு. எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியை கொடுத்துருவாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. மிகப்பெரிய யோக ஒரு யோகமான நிலைக்கு நீங்க போக போறீங்க. திடீர் யோகம் நிறைய பேர் கிடைச்சிடும். லாட்ரி யோகம், திடீர் யோகம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. ஆனா கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும், நிறைய பிரச்சனை சரியாக நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை திடீர் நிறைய பேர் கிடைச்சிடும் பாத்துக்கோங்க. எல்லாமே திடீர் திடீர்னு தான் வரும். இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வரும். எதுலையுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்ததுங்க, சரிங்களா? ஒரு பயணத்தை கொஞ்சம் கவனமாக பயணிங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். பதிமூணாம் தேதி ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியாது. எல்லாமே ஒரு விரைய செலவு, குடும்பத்துல நிறைய செலவு பார்ப்பீங்க. மன அலைச்சல் நிறைய இருக்கும். மன உளைச்சலை நிறைய கொடுத்துருவாரு. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஏதாச்சும் ஒரு மன வருத்தங்கள், ஒரு போட்டிகள், போராட்டம், வண்டி விரைய செலவு, ஏதாச்சும் ஒரு விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். ஆனா இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா ஒரு சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு உத்தியோகம், குடும்பம், ஆஹ் வேலை, உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளி வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் அரசாங்கம் கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்க போகுது. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனைகளாக எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்குற யோகம் வருது. எல்லாமே நீங்க போகக்கூடிய பதை வெற்றி பதையை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.